Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 12ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாலியாற்று திட்டம் நடக்குமா நடக்காதா முடிவெடுக்க அமைச்சர்கள் வருகை, நேரில் சென்று கள ஆய்விலும் ஈடுபடுவர். பாலியாற்று திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான வனப்பகுதியை வழங்குவதற்கு வனவள திணைக்களம் மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காக துறைசார் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, தம்மிக்க பட்டன்பெட்டி, அனுர கருணாதிலக ஆகியோர் நாளை வடமாகாணத்துக்கு வருகை தரவுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் உள்ள மிகவும் முக்கியமான ஆறாக பாலியாறு காணப்படுகின்றது. 68.4 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ஆறு வவுனியா மாவட்டத்தின் புளியங்குளத்தில் ஆரம்பித்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களை கடந்து கடலுக்குள் கலக்கிறது. இவ்வாறு இருக்கையில் மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் பாலியாற்றை இடைமறித்து 4.6 கிலோமீட்டர் நீளமும் 41 அடி உயரமும் கொண்ட மண் அணைக்கட்டு அமைக்கப்பட்டு உருவாக்கப்படவுள்ள நீர்த்தேக்கமே பாலியாறு குடிதண்ணீர் திட்டமாகும். இதன் மூலம் யாழ்ப்பாண மாவட்டமும் கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலர் பிரிவும் மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு மற்றும் மடு பிரதேச செயலர் பிரிவுகளும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேச செயலர் பிரிவுகளும் குடிதண்ணீரை பெறக்கூடியதாக இருக்கும். இந்த திட்டத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்வாங்க அடிப்படையில் நிறைவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பாலியாற்று திட்டத்துக்கு தேவையான வனப்பகுதியை வழங்க முடியாது என்று வனவள திணைக்களம் அண்மையில் அறிவித்திருந்தது. இதனால் இந்த திட்டம் முற்றாக முடங்கும் ஆபத்து ஏற்பட்டிருந்த நிலையில் துறைசார் அமைச்சர்கள் குழு நாளை வடக்குக்கு வருகை தந்து கள ஆய்வில் ஈடுபட உள்ளனர். இதனைத் தொடர்ந்து மன்னார் மாவட்ட செயலகத்தில் பாலியாற்று திட்டம் தொடர்பில் தீர்க்கமான கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கும் அவர்கள் தீர்மானித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மன்னார் மாவட்ட வெள்ள இடர் தொடர்பில் நாளை கலந்துரையாடல், அமைச்சர்கள் குழு பங்கேற்பு. மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக ஏற்படும் வெள்ள பேரிடர் தொடர்பில் நாளை அமைச்சர்கள் குழு சிறப்பு கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளது. மன்னார் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலர் கனகேஸ்வரன் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. பாலியாற்று திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்காக வருகை தரவுள்ள அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, தம்மிக்க பட்டன்பெட்டி, அருண கருணாதிலக ஆகியோர் மன்னாரில் நீண்ட காலமாக நிலவும் வெள்ள பேரிடர் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்தாலோசனையில் ஈடுபட உள்ளனர். இதன்போது பல முக்கியமான முடிவுகள் எட்டப்படலாம் என்று கருதப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரிக்ஸில் இலங்கை இணைய எந்த ஒரு தடையும் இல்லை, ரஷ்யா வெளிப்படை. பிரிக்ஸ் கூட்டணியில் இலங்கை இணைவதற்கு எந்த தடையும் இல்லை. தெற்காசியாவில் ரஷ்யாவின் நம்பிக்கையான பங்காளியாக இலங்கை உள்ளது என்று ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் லாரவ் தெரிவித்துள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூர் நகரில் ஆசியான் உச்ச மாநாடு நடைபெற்று வருகின்றது. இந்த மாநாட்டின் துணை அம்சமாக ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் லாரவ், இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இருவரும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இதன்போதே பிரிக்ஸ் கூட்டணியில் இலங்கை இணைவதற்கு லாரவ் தனது ஆதரவை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் வேம்படி மகளிர் வடக்கில் முதலிடம், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி இரண்டாம் இடம். சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளில் யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலை வடமாகாணத்தில் முதலிடத்தை பிடித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வெளியாகின. இதன்படி வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலை வடக்கில் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த பாடசாலையிலிருந்து இம்முறை சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய மாணவிகளில் 120 மாணவிகள் 9 ஏ சித்திகளையும், 36 மாணவிகள் 8 ஏ சித்திகளையும், 25 மாணவிகள் 7 ஏ சித்திகளையும் பெற்றுள்ளனர். அத்துடன் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவிகளும் சித்தியடைந்துள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து இம்முறை சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களில் 82 மாணவர்கள் 9 ஏ சித்திகளையும், 73 மாணவர்கள் 8 ஏ சித்திகளையும், 33 மாணவர்கள் 7 ஏ சித்திகளையும் பெற்றுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நவம்பர் 10ஆம் தேதி உயர்தர பரீட்சை. 2025ஆம் ஆண்டுக்கான காபோதா உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக குமாரி லியனகே தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சாதாரணதர பெறுபேறு கடைசி நிலையில் வடக்கு மாகாணம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பெறுபேறுகளில் தேசிய ரீதியில் வடக்கு மாகாணம் கடைசி நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண ரீதியாக மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற வீதத்தின் அடிப்படையில் தென் மாகாணம் முதலிடத்தில் உள்ளது. அங்கு 75.64 வீதமான மாணவர்கள் சித்தி பெற்றுள்ளனர். வடமாகாணத்தில் 69.86 வீதமான மாணவர்களே சித்தி பெற்றுள்ளனர். மாகாண ரீதியான தரநிலைகளின்படி தென் மாகாணம் முதலிடத்திலும், மேல் மாகாணம் இரண்டாவது இடத்திலும், கிழக்கு மாகாணம் மூன்றாவது இடத்திலும், மத்திய மாகாணம் நான்காவது இடத்திலும், சப்ரகமுவ மாகாணம் ஐந்தாவது இடத்திலும், உவா மாகாணம் ஆறாவது இடத்திலும், வடமேற்கு மாகாணம் ஏழாவது இடத்திலும், வடமத்திய மாகாணம் எட்டாவது இடத்திலும், வடக்கு மாகாணம் ஒன்பதாவது இடத்திலும் உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக ராஜித சேனாரத்னவை கைது செய்க கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவு. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் கர்ஷன கெகுனுவெல நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார் துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு சமர்ப்பித்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு சந்தேக நபரை கைது செய்வதில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார் துறைகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவுக்கு எந்த தடையும் இல்லை என்று நீதவான் கர்ஷன ஹெகுனுவெல தெரிவித்துள்ளார். மீன்வள துறைமுக கூட்டுத்தாபனத்துக்கு சட்டபூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்ட மணல் அகழ்வு திட்டத்தை வெளிநாட்டு நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு 2.63 மில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியது குறித்து விசாரணை நடத்தப்பட்ட போது சந்தேக நபரான ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 2025ஆம் ஆண்டு 66 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியில் இருந்து ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 66 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களினால் 37 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் 37 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றில் 48 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளன என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக செம்மணி மனித புதைகுழியின் உண்மையை கண்டறிவது அவசியம், இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம். செம்மணி மனித புதைகுழியின் உண்மையை கண்டறிவது மிகவும் அவசியம் என இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோரது கையொப்பத்துடன் குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் நடந்து வரும் செம்மணி புதைகுழி விசாரணையில் உண்மை, நீதி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுவரை 65க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அக்கட்சி வலியுறுத்தியுள்ளதுடன் இது அப்பகுதியில் நடந்ததாக கூறப்படும் அட்டூழியங்களை எடுத்துக்காட்டுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தடயவியல் வெளிப்படைத்தன்மை, பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காணுதல் மற்றும் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடர்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தையும் கடிதம் வலியுறுத்துகின்றது. அதே நேரம் அனைத்து தடயவியல் அறிக்கைகள் மற்றும் உடற்கூற்று பரிசோதனைகளையும் பொதுவில் வெளியிட வேண்டும் என்றும் அக்கடிதம் அழைப்பு விடுத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் 8 பிரதேசங்களுக்கு புதிய செயலாளர்களை நியமிக்க நடவடிக்கை. யாழ்ப்பாண மாவட்டத்தின் 8 பிரதேசங்களுக்கு புதிய செயலாளர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கோப்பாய் பிரதேச செயலராக தற்போதைய கரைதுறை பெற்று பிரதேச செயலாளர் மஞ்சுளாதேவி நியமிக்கப்படவுள்ளார். உடுவில் பிரதேச செயலராக பிரேமினி பொன்னம்பலமும், பருத்தித்துறை பிரதேச செயலராக திருநாதலிங்கனும், சாவகச்சேரி பிரதேச செயலராக சத்தியசோதியும், நெடுந்தேவி பிரதேச செயலராக பிரபாகரனும் நியமிக்கப்பட உள்ளனர். அதேபோன்று சண்டிலிப்பாய் பிரதேச செயலராக பிரபாகரமூர்த்தியும், மருதங்கேணி பிரதேச செயலராக உஷா சுபலிங்கமும், வேலணை பிரதேச செயலராக அகிலனும் நியமிக்கப்படுகின்றனர். யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரச அதிபர் பதவியில் தற்போதைய உடுவில் பிரதேச செயலாளர் ஜெயகரன் நியமிக்கப்படுகின்றமையோடு சமுர்த்தி பணிப்பாளராக ஸ்ரீபர்மன் நியமிக்கப்படுகின்றார். இந்த நியமனங்களுக்கான சிபாரிசை உள்நாட்டு அலுவல்கள் மாநசபை அமைச்சு பணிப்பாளர் இலங்கை நிர்வாக சேவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன் பிரதிகள் மாவட்ட அரசு அதிபர் மற்றும் மாகாண பிரதம செயலருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வரி குறைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை, சபையில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவிப்பு. அமெரிக்கா விதித்துள்ள வரி வீதத்தை குறைக்க அமெரிக்க பிரதிநிதிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக்க முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புதிய பரஸ்பர வரி தொடர்பில் அமெரிக்காவின் பிரதிநிதிகளுடன் முதல் கட்டமாக நிகழ்நிலை முறைமை ஊடாக கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து இலங்கையின் பிரதிநிதிகள் 2 முறை அமெரிக்காவுக்கு சென்று அந்நாட்டின் வர்த்தகத்துறை பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரபாகரனின் ஆயுதங்கள் தான் இருந்தது என்றால் சிஐடியில் வாக்குமூலம் வழங்க நடுக்கம் ஏன்? பிரபாகரனின் ஆயுதங்களுடன் தான் கொள்கலன் விடுவிக்கப்பட்டது என நாடாளுமன்ற சிறப்புரிமையை நின்று கொண்டு நீங்கள் தைரியமாக கூறுகின்றீர்கள். தாங்கள் கூறியது உண்மைதான் என்றால் அதனை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாக கூறுவதற்கு அச்சப்படுவது எதற்காக? கூறியது உண்மைதான் என்றால் தைரியமாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்குங்கள், அல்லது கூறியது பொய் என்பதை பகிரங்கமாக ஒத்துக்கொள்ளுங்கள் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். பரிசோதனையின்றி 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சி பாராளுமன்றத்தில் தயாசிரி ஜெயசேகர எம்பி முன்வைத்த விடயங்களுக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க மேலும் கூறுகையில், பாராளுமன்றத்திற்குள் பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டும் வெளியில் பேச்சுரிமையை பயன்படுத்தி கொண்டும் எதிர்க்கட்சியினர் பொய் கூறுகின்றார்கள். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டார்கள். அரசு என்ற வகையில் அது குறித்து எவ்வாறு விசாரிக்காமல் இருக்க முடியும்? தாங்கள் கூறுவதில் உண்மை இருந்தால் விசாரணைகளுக்கு செல்ல இவர்கள் ஏன் அச்சமடைய வேண்டும்? பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு எது வேண்டுமானாலும் கூற முடியுமா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபைக்கு பொறுப்பளிக்கப்பட்ட விடயங்களில் அரசாங்கம் அடக்கி வாசிப்பது சிறந்தது. கூட்டுறவுத்துறையை வினைத்திறனாக்க வேண்டுமாக இருந்தால் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர், கூட்டுறவு மாகாண சபைகளுக்கு பொறுப்பளிக்கப்பட்டுள்ளது, அதில் அரசாங்கம் அடக்கி வாசிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று கிராமிய கூட்டுறவு வங்கி கட்டமைப்பை உரிய முறையில் மேற்பார்வை செய்வதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்தல் குறித்த தனியார் உறுப்பினர் பிரேரணை குறித்த விவாதம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் அவர் கூறுகையில், அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தின் பிரகாரம் கூட்டுறவு வங்கிகள் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட விடயதானமாகும். இந்த விடயதானம் குறித்து மத்திய அரசாங்கம் நெறிப்படுத்தல் மற்றும் கண்காணிப்புகளை மேற்கொள்வது பொருத்தமற்றது. கூட்டுறவு தொடர்பான விடயங்கள் அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தில் மாகாண சபைகளுக்கு பொறுப்பளிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயத்தில் மத்திய அரசாங்கம் கட்டுப்பாடுகளை விதிப்பது அரசியலமைப்பின் 13வது திருத்தத்திற்கு முற்றிலும் எதிரானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி தொடர்பான உண்மைகளை இராணுவமே அறியும். இராணுவத்திற்கு தெரியாமல் செம்மணியில் எதுவும் நடக்கவில்லை. உண்மை பொறுப்புக்கூறலை உறுதி செய்யுங்கள். CVK அனுரவிடம் கோரிக்கை. யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பான உண்மைகளை இராணுவமே அறியும். அவர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை என கூறியுள்ள தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, Chemmani மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணைக்கு அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதம் தொடர்பில் நேற்று காலை ஊடகங்களுக்கு கருத்தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், செம்மணி விவகாரத்தில் பொது அக்கறை எடுக்கும் தேவை உள்ளது. 1996ஆம் ஆண்டு காலத்தில் இடப்பெயர்வுக்கு பின் திரும்பிய யாழ்ப்பாணத்துக்கு வந்ததில் நானும் ஒருவன். எனது குடும்பமும் அவ்வாறு வந்தது. பல குடும்பங்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருந்ததை நான் நேரடியாகவே அறிவேன். இந்த அச்சுறுத்தல் காலத்தில் வாழ்ந்தவன் என்ற அடிப்படையில் செம்மணியை பாரதூரமான மனித இனப்படுகொலைக்கான ஒரு அடையாளமாகத்தான் பார்க்கின்றோம். செம்மணி என்ற பெருநிலப்பரப்பில் சித்துப்பாத்தி என்பது அரியாலை மக்களுக்கான சுடுகாடு.
அங்கே எவ்வளவு தூரம் மக்களையும் குழந்தைகளையும் புதைத்திருக்கின்றார்கள் என்றால் இதைவிட வேறு இடங்கள் பற்றி கூற தேவையில்லை. கொடூரமான இனப்படுகொலை, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை புரிந்தவர்கள் அங்கேதான் குடியிருந்தார்கள். அதனை மறுதளிக்க முடியாது. செம்மணி பகுதியிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது. இராணுவத்துக்கு தெரியாமல் அங்கு எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்கள்தான் இவ்வளவு கொலைகளையும், அதாவது 300, 400, 500 என கொலைகளை செய்து குழந்தைகள் உட்பட பொதுமக்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல் அதிகாரம் அரசு அதிகாரிகளின் தீர்மானங்களால் மக்கள் பலியாவதற்கு அனுமதிக்க மாட்டேன். அரசியல் அதிகாரம் கொண்டவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் எடுக்கும் தீர்மானங்களால் மக்கள் பலியாவதற்கு இடமளிக்க மாட்டேன் என கூறியிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒதுக்கப்பட்ட 1400 பில்லியன் மூலதன செலவை ஆண்டு இறுதிக்குள் உரிய முறையில் செலவிட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். மாத்தறை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற மாத்தறை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், இந்த வருடத்தில் 5% பொருளாதார வளர்ச்சியை அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அரச முதலீட்டின் அதிகரிப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை வழங்கும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மீள ஆரம்பிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் ஒதுக்கியுள்ள மூலதன செலவீனங்களை உரிய முறையில் செலவிட தவறினால் அந்த சுழற்சி முறிந்துவிடும் என்றும், எனவே இந்த நிதி ஒதுக்கீட்டை உரிய முறையில் செலவிடுவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க, இதற்கு முன்னர் மூலதன செலவினங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி அதே அளவிலும் உரிய நேரத்திலும் கிடைக்காத வரலாறு இந்த நாட்டில் இருந்ததையும் நினைவு கூர்ந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.